கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வார்த்தை, உங்களுடைய கை உங்கள் விரோதிகள் மேல் உயரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த வார்த்தை அப்படிதாங்க. மீகா 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் பாருங்க. உம்முடைய கை உம்மை உன் விரோதிகள் மேல் உயரும், உன் சத்துருக்கள் எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள். இதுவரை உங்களை விரோதிச்சிருப்பாங்க, உங்க விரோதிச்சிருப்பாங்க, உங்களை பகைச்சிருப்பாங்க, உங்களை சண்டை போட்டிருப்பாங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், உன் கை விரோதிக்கிறவர்களுக்கு மேல உயரும், அவங்கள நான் பார்த்துக்கிடுவேன். பார்வோன் மோசேட்ட சொன்னா, நீ என் முகத்தை பார்க்கவே கூடாது, பார்த்தா நான் அவனை கொன்னுருவேன். அவன் அப்படிதான் சொன்னான். ஆனா திருப்பி மோசேய பார்க்கணும்னு நினைத்து பார்க்க முடியல, ஆனாலும் முடியல. ஏன்னா அவன் எனக்கு மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதி பார்வோன். எல்லா ஆடு மாடு மனுஷன் அவருடைய சேஷ்ட புத்திரர்கள் எல்லாரும் ஒண்ணு விடாம சங்கார தூதன் சங்கரித்தான். உயர்ந்துட்டா. இப்ப பாருங்க, மோசேயை கொண்டு வாங்க, நீங்களும் ஆசீர்வதியப்பா. எப்படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க, எங்களை ஆசீர்வச்சிட்டு போங்கப்பா. சும்மாயா போனாங்க? போகும்போது பொண்ணு பொருள் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க, கொள்ளையிட்டார்கள் சொல்லலாம். அதே போல கர்த்தருடைய வார்த்தை இன்னைக்கு உங்க கை உங்க விரோதிகள் மேல உயர்ந்திருக்கும். கர்த்தர் உங்களுக்காக எதையும் செய்வார், மாற்றம் இல்லை. இந்த நிறைய வேதத்துல நிறைய சம்பவங்கள் இருக்கு, நிறைய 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 பாருங்க. யோசபாத் பாடி துதிக்க ஆரம்பித்தான், விரோதிகள் எல்லாம் அடங்கி போனார்கள். ஒரு தூதன் எசேக்கியாவுக்காக 1,85,000 பேரை சாட்சி அவனுடைய எசேக்கியாவினுடைய கை உயரச் செய்தார். உங்களுடைய கை உயரும். யோசுவாவுடைய கைகள் தளர்ந்து மோசேயின் கைகள் தளர்ந்து போன போது உயர்த்தி பிடித்தாங்க, பெரிய ஜெயத்தை பெற்றாங்க. அந்த தேவன் இன்று ஜீவிக்கிறார். நீங்க உயர்த்தப்படுவீங்க, உங்க விரோதி தாழ்த்தப்படுவாங்க. எங்கள் நல்ல தகப்பனே, எங்களை பகைத்து, காரணம் இல்லாமல் பகைத்து, காரணம் இல்லாமல் விரோதித்து, எங்களை துன்பப்படுத்தி எங்க மனதை நோகடித்த மனுஷனை இன்று முதல் நான் பார்த்துக்கிட்டேன், உன் கை உயரும், அவன் தாழ்த்தப்படுவான். விசுவாசிக்கிறேன் அப்பா, மகிழ்ச்சியோடு கடந்து செல்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.